நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடு பாலக்கால் போட்டோம் வாஸ்து நாள்ன்ட்டு. இப்போ அதே கட்டடத்தை வந்து இதே வரைபடம் தான் பார்த்துக்குங்க. இந்த வரைபடத்தை வந்து இப்போ இந்த இடத்த வந்து நம்ம லைவாக சதுரிக்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ சதுரிச்சு வச்சாச்சு. இப்போ இதை சதுரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் செலவாகும். அந்த ஒன்றரை மணி நேரத்தை லைவில் நீங்கள் பார்க்க முடியாதுங்கிறனால கரெக்டாக சதுரிச்சு வச்சுட்டு மீண்டும் உங்களுக்கு அதை எப்படி அப்படி சதுரிக்கணும், ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுனா எப்படி நீங்கள் சதுரிக்கணும் அப்படிங்கிறது புதுசாக வீட்டுக்கு வீடு கட்டக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, வாஸ்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அடுத்தது வந்து கட்டிடம் கட்டக்கூடிய மேஸ்திரி, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இந்த வீடியோவை அப்படியே பாருங்கள். எப்பயுமே வந்து ஒரு வீடு வந்து புதுசாக கட்டும் பொழுது தென்மேற்கு மூலை அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து நைன்டி டிகிரி வர்ற மாதிரி கரெக்டாக சதுரிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அது எப்படி நம்ம பார்க்க முடியும்னா திசை காட்டும் கருவியில் அந்த திசை காட்டும் கருவி வச்சு பார்க்குறப்ப தெற்கு வடக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக டைரெக்ஷனில் தொண்ணூறு டிகிரிக்காக தென்வடல் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி அமைச்சு வச்சு அதுக்கு மூலமட்டத்தை பார்க்கணும். அதாவது வந்து தென்மேற்கு மூலையிலிருந்து வடமேற்கு மூலையிலிருந்து ஒரு நைன்டி டிகிரியில் ஒரு நூல் ஒன்று அடிச்சுக்கணும். அடுத்து அதே தென்மேற்கு மூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வரைக்கும் ஒரு நூல் அடிச்சுக்கணும். அடித்து இதை நைன்டி டிகிரி பண்ணணும். இதை அப்படியே கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து திசை காட்டும் கருவிக்காக இப்போ இது வச்சுருக்குது. கரெக்டாக பாருங்கள். இப்போ இந்த நூ இந்த இப்போ நான் கையை வை காட்டுறேன் பார்த்தீங்களா, கையை அப்படியே காட்டுங்க பாருங்க. இப்போ நான் கையை காட்டுறது வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அடிச்சிருக்கிற கம்பி. இப்போ இந்த கம்பியிலிருந்து அப்படியே நேராக அந்த பக்கம் காட்டுங்க ஐயா. இப்போ அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அங்கே ஒரு கம்பி, அது வந்து வடமேற்கு மூலையில் இருக்க கம்பி. இந்த கம்பிக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நூல் நம்ம அடித்தாச்சு. அப்படி இந்த பக்கம் பாருங்க ஐயா, அடித்தாச்சு. இது வந்து இப்போ நைன்டி டிகிரிக்காக அடிச்சிருக்குது ஐயா. அப்படி இந்த இதை காட்டுங்க, இதை காட்டிட்டு அப்படி அந்த மூளை காட்டுங்களேன் பாருங்க. இது தென்மேற்கு மூலை, அப்படி கையை காட்டுற மாதிரி பாருங்க ஐயா. அந்த மூலையில் அடிச்சிருக்கிற கம்பி வந்து தென்கிழக்கு மூலையில் அடிச்சிருக்குது கம்பி. அப்போ அதுக்கும் அதாவது தென்மேற்கு டு தென்கிழக்கு, தென்மேற்கு டு வடமேற்குக்கு இப்போ நம்ம கம்பி மூலமட்டத்துக்கு அடிச்சிருக்கிறோம். நைன்டி டிகிரி அளவில் அடிச்சிருக்கிறோம். இது சரியான மூலமட்டமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது சரியான மூலமட்டம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா, அந்த தென்மேற்கு மூலையிலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் உள்ள அளவுகளை, அதாவது மூணு மீட்ரு நாலு மீட்ரு வச்சா கிராஸ் பிடிச்சா அஞ்சு மீட்ரு வரணும், அப்படி ஒரு அளவு. இல்லைன்னா மூணு அடி நாலு அடி வச்சோம்னா கிராஸ் பிடிச்சா அஞ்சு அடி வரணும். இதுதான் ஒரு ஃபார்முலா. இப்போ வந்து நம்ம மீட்டருக்கான, அதாவது மீட்ரு வந்துங்கிற அளவுக்காக ஒன்பது அடி ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் பன்னெண்டு அடி வச்சு கிராஸ் பிடிச்சா பதினஞ்சு அடி வரணும். அதுதான் நம்மளுக்கு மூலமட்டம். இதை அப்படியே நம்ம பிடிக்கிறோம். நீங்கள் பாரு, அந்த மூலையில் பிடி ராஜா, தென்மேற்கு மூலையில் நூலை பிடி, அந்த மூலையில் அப்படியே பிடி ஐயா. அந்த இடத்த அப்படியே பிடிங்க. அதை பிடிச்சிட்டு இங்கே வந்து பிடிங்க.
அப்படியே வாங்க ஐயா. இப்போ தென்மேற்கு மூலையில் இப்போ நூலை இப்போ பிடிச்சிட்டாங்க. இப்போ டேப்பில் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஐயா இங்கே வாங்க. அப்படியே இப்போ பன்னெண்டு அடிக்கு நம்ம மார்க் பண்ணுறோம், ஒரு மார்க்கிங். ரைட்டு, அப்படியே வாங்க ஐயா. இப்போ தென்மேற்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் உள்ள நூலில் அங்கே பன்னெண்டு அடி பண்ணிட்டோம், இங்கே ஒம்பது அடி பண்ணுறோம். அப்படியே பாருங்கள், ஒம்பது அடி எது வரைக்கும் வருதுன்னு பாருங்கள். அப்படியே பிடி ராஜா, அப்படியே கிரா கிராஸ் பிடி ராஜா போய் அங்கே சூப்பர். ம் ஐயா அப்படியே போய் இதை பிடிச்சிக்க சுப்பு கையில், அப்படி இதை பிடிச்சி கையில் அப்படியே அப்படியே பிடி பிடி ராஜா. ஐயா இங்கே கொண்டாங்க. இப்போ நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ கிராஸ் வந்தால் நம்மளுக்கு பதினஞ்சு அடி சரியாக வரணும். இப்போ பதினஞ்சு அடி நல்லா இழுத்து போடு ராஜா. பதினஞ்சு அடி வருதா அப்படின்னு பார்த்தோம்னா பிடிங்க ஐயா. அப்படியே பதினஞ்சு அடி இப்போ நம்மளுக்கு சரியாக இருக்குது. கரெக்டாக இருக்குங்களா? பாஞ்சடி இந்த கோடு வந்து பாஞ்சு அடியில் இருக்கணும். அப்போ அப்படி இங்கே பாட்டுங்க ஐயா. இப்போ வந்து மூலமட்டத்துக்காக இப்போ வந்து இந்த இடம் சரியாக இருக்குது. இப்போ இந்த கட்டடத்தோட நீளங்கள் அகலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் முப்பத்தஞ்சு அடி ஒரு அகலம், கிழமேரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அடி ஒரு அகலம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பறிக்கிறதுக்காக ஒரு பக்கத்துக்கு வந்து பத்திரி போடுறதுக்காக பக்கத்துக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு பறிக்கணும். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். அப்படியே பிடி ராஜா. ஐயா அப்படி இங்கே பிடிங்க. பாருங்க, தென்மேற்கு மூலையிலிருந்து இப்போ வடமேற்கு மூலை வரைக்கும் முப்பத்தஞ்சு அடி ரெண்டு அங்கலம் கரெக்டான அளவு நம்ம வச்சுக்கிட்டோம். ஐயா காட்டுறப்ப வந்து அப்படியே அந்த பக்கம் காட்டிட்டு அப்படியே இதையும் காட்டிடுங்க ஐயா. அப்படியே அந்த பக்கம் அப்படி இங்கே வாங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதே முப்பத்தஞ்சு அடி ரெண்டு அங்கலம்னா தென்வடலில் மேற்கு பக்கம் முப்பத்தஞ்சு அடி ரெண்டு அங்கலம்னா அதே கிழக்கு பக்கம் முப்பத்தஞ்சு அடி ரெண்டு அங்கலம் வரணும். பார்த்துக்குங்க. இதை அப்படியே ஜூம் பண்ணுங்க ஐயா. முப்பத்தஞ்சு அடி ரெண்டு அங்கலம் நம்மளுக்கு சரியாக வருது. அப்படியே அங்கேயும் ஜூம் பண்ணி காட்டுங்க ஐயா. ரைட்டு, அப்படியே வா சூப்பர் ராஜா, அங்கே கடைசிக்கு போ. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழமேரில் இப்போ நம்ம பார்க்குறோம் அளவுகள் சரியாக வருதா அப்படின்ட்டு.
அதாவது தென்மேற்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலை வரை உள்ள நூல் அளவில் பார்த்தோம்னா கரெக்டாக இருபத்தி எட்டு அடி நாலு அங்குலம். அதாவது வந்து கிழமேரில் தெற்கு பக்கம் இருபத்தெட்டு அடி நாலு அங்குலம் பார்த்துக்கிட்டிங்களா? சரியான அளவு இதுதான். இதே மாதிரி கிழமேரில் வடக்கு புறமும் சரியாக வரணும். அப்படி அங்கே வருதான்னு பாருங்க ஐயா. இப்போ பாருங்கள், அவர் ஜூம் பண்ணி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் பிடிக்கிறாரு. இப்போ வடகிழக்கு மூலையில் நான் கரெக்டாக பிடிக்கிறேன். அங்கே இருக்கிற மாதிரி அளவே இங்கே வரணும். அப்படியே ஜூம் பண்ணி கேட்டுங்க ஐயா. இருபத்தெட்டு அடி நாலங்கலம் அங்கே வந்தது, அதே இருபத்தெட்டு அடி நாலங்கலம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும், அதாவது கிழக்கு மேற்கு உள்ள அளவுகள் சரியான அளவுகளாக நம்ம சரி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையிலிருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் மூலமட்டம் சரியான அளவாக இருக்குன்னு ஒன்று பார்க்கணும். அடுத்து தென்கிழக்கு மூலையிலிருந்து வடமேற்கு மூலையிலிருந்து டேப்பை பிடிச்சா ஒரே அளவாக இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த அப்படியே போகிறாரு. இப்போ அங்கே போகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் டேப்பை பிடிக்க போகிறாரு. அந்த இது வந்து மூல கிராஸ் அப்படின்ட்டு பேர். இப்போ தென்மேற்கு மூலையிலிருந்து வடகிழக்கு வரைக்கும் என்ன அளவுகள் இருக்குன்னு பாருங்கள். இதே அளவுகள் ரெண்டு புறமும் சரியாக வந்தால் அது மூலமட்டத்துக்காக உள்ள கட்டடம் சரியான நைன்டி டிகிரியில் அப்படின்னு. அப்படி இப்படி ஐயா எங்கே போகிறீங்க ஐயா? இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி ஒன்றே முக்கால் அங்கலம் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே அளவு வரணும். வந்தால் அது மூலமட்டத்துக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்படி போ சுப்பு, முன்னாடி போ சுப்பு. பாருங்க, இப்போ அங்கே நாற்பத்தஞ்சு அடி ஒன்றே முக்கால் அங்கல் இருந்தது. அதே நாற்பத்தஞ்சு அடி ஒன்றே முக்கால் அங்கல் இருக்குங்களா? ரைட்டு, இருக்குது. அப்போ வந்து இப்போ நம்ம சதுரிச்ச கட்டடம் நைன்டி டிகிரிக்காக தொண்ணூறு டிகிரிக்காக கரெக்டாக வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறத இதை நம்ம மூலமட்டத்தை போட்டு சரியாக பயன்படுத்திக்கிட்டோம். இதே போல தான் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுறவங்க இது மாதிரி சரியான அளவுகளை வந்து மூலமட்டத்துக்காக சதுரிக்கணும். நீங்கள் நான் நைன்டி டிகிரி வச்சு சதுரிக்கல அப்படின்னா அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்கு மூலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். வடமேற்கு மூலையை பார்க்க ஆரம்பித்தாவே அந்த வீட்டில் வந்து பணங்காசு தங்காது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மூத்த உறுப்பினர்களுக்கு பிரச்சனை போட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்நாள் பூரா தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் செலவு, இது மாதிரி பல பிரச்சனைகள் வரும். இனிமேல் வந்து புதுசாக வீட்டை கட்டக்கூடிய நண்பர்கள் சரியான அந்த நைன்டி டிகிரியில் மனையடி சாஸ்திர முறைப்படியும் குபேர அதிர்ஷ்டக்கலை வாஸ்து முறைப்படியும் சரியான அளவுகளை அந்த நைன்டி டிகிரியில் வச்சு துல்லியமாக சதிர்ச்சி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உங்களுடைய வாழ்வு செழிக்கும், உங்களுடைய வாழ்க்கை இன்பமயமாகும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சந்திக்கும் முறை விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் பரணி பாரதி ராசி லோகநாதன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.